السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. அன்புள்ள சகோதரர்களே, புனித மாதங்களில் ஒரு மாதமான ரமலானை அடைந்தவர்களாக அல்ஹம்துலில்லாஹ் நாம் எல்லாரும் இருக்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ரமலான் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கான ஒரு அருளாக இந்த மாதத்தை ஆக்கி இருக்கின்றான். பொதுவாகவே இந்த உலகத்தினுடைய ஒரு யதார்த்தத்தை நாம் எடுத்து பார்த்தால் கூட அந்த உலகத்தில் எப்படி இருக்கும் என்று சொன்னால், ஒரு மனிதர் ஒரு வியாபாரத்தை செய்கிறார் என்று சொன்னால் அதற்கென்று அவருக்கு ஒரு சீசன் இருக்கும். ஒரு வியாபாரம் செய்கிறார் என்று சொன்னால் அதற்கென ஒரு சீசன் இருக்கும். அந்த குறிப்பிட்ட சீசன்ல அவர் செய்யக்கூடிய வியாபாரம் என்பது அதிகமான லாபத்தை கொடுக்கும். அதே போல ஒரு மனிதர் ஒரு இடத்துல வேலை செய்தால் கூட அங்கேயும் கூட ஒரு சில விழா காலங்களில் அவருக்கான அந்த ஊதியத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார்கள், போனஸ் கொடுப்பாங்க. இப்படியாக மனிதனுடைய இயல்பிலே என்ன இருக்கு என்று சொன்னால், மனிதன் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்பது மனிதனுடைய இயல்பிலேயே இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், இன்ன ஐதத்த ஷுஹூர் இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்துல வந்து மாதங்களினுடைய எண்ணிக்கை பனிரெண்டு என்று சொல்லி காட்டுகின்றான். அந்த பனிரெண்டு மாதங்களுக்கான ஒரு பிரத்யேகமான ஒரு நான்கு மாதங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுத்து அதிலும் மிக உயர்ந்த ஒரு மாதத்தை இந்த ரமலான் மாதமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி வைத்திருக்கின்றான். இந்த ரமலான் மாதம் நமக்கு எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நாம் எப்படி வியாபாரத்தில் ஒரு குறிப்பிட்ட சீசன்ல அதிகமான முயற்சிகளை செய்கின்றோமோ அதே போல இந்த ரமலானுடைய காலத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்களை அதிகப்படுத்தி அதிகம் அதிகம் செய்து அதிகமான கூலிகளை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலான் மாதத்தை நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். பொதுவாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு கடமையை மனிதர்களுக்கு விதித்தாலும் அந்த கடமையிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பிரதிபலனையும் அல்லாஹ் சேர்த்து சொல்லுவான். ஒரு கடமையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விதிக்கிறான் என்று சொன்னால் அதிலிருந்து மனிதர்களுக்கு என்ன கிடைக்கும், இதனால் நீங்கள் அடைந்த பயன் என்ன அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். உதாரணத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மது, அதாவது சாராயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹராமாக்குகின்றான், தடை செய்கின்றான். அதை சொல்லுகின்ற நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி சொல்லுகின்றான், அதற்கு அந்த சாராயத்தை பொறுத்த வரைக்கும் அதில் அதிகமான பயன்கள் இருக்கின்றன, ஆனால் அதனுடைய பயன்களை விட அதனுடைய தீங்கு ரொம்ப அதிகமா இருக்கு, அதன் காரணமாக நான் இதை உங்களுக்கு தடுக்கின்றேன். இப்படியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெறுமனே ஒரு விஷயத்தை செய்யுங்கள் என்று மட்டும் சொல்லாமல் அதற்கான காரணத்தை, இதை செய்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதே போலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்தை பற்றி சொல்லுகின்ற நேரத்துல குத்திப அலைக்கும் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மனிதர்களுக்கு எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போல உங்களுக்கும் நோன்பு நோற்பது என்பது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது.
எதற்காக கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், லஅல்லக்கும் தத்தக்கும், நீங்கள் இரையச்சமுடையவர்களாக மாறலாம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இப்ப ரமலானுடைய அந்த நோக்கம் என்னவென்று சொன்னால், நம்முடைய உள்ளத்தில் இரையச்சத்தை கொண்டு வர வேண்டும். ரமலானின் மூலமாக என்ன வர வேண்டும்? இரையச்சம், இறைவன் மீதான அந்த பயம், இறைவன் எனக்கு கூலி கொடுப்பான் என்கின்ற ஆசை, இறைவன் என்னை தண்டிப்பான் என்ற பயம் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் வர வேண்டும். அதற்காகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ரமலானுடைய இந்த மாதத்தை நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். அப்போ நாம வெறுமனே ரமலானுடைய மாதத்துல நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம்? காலையில எழுந்திரிச்சு சஹர் செஞ்சு சாயங்காலத்துல இஃப்தார் பண்ணா ரமலானா? அப்படி அல்ல. அந்த ரமலான் நமக்கு இரையச்சத்தை கொண்டு வர வேண்டும். அதே நேரத்தில் அந்த இரையச்சம் நம்முடைய வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். நம்முடைய செயல்பாடுகள் அதை மாற்றம் ஏற்படுத்த வேண்டும். அதனால்தான் உதாரணத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லம் யதா அமலல் ஜூர், அதாவது யார் ஒருவர் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான செயல்களையும் விட்டுவிடவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதா துஆமஹு வ ஷராபஹு, அவர் குடிக்காமல் இருப்பதிலேயோ அவர் சாப்பிடாமல் இருப்பதிலேயோ எந்த ஒரு பயனும் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். அப்போ வெறுமனே நாம் சாப்பிடாமல் நாம் குடிக்காமல் இருப்பதனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கு எந்த ஒரு கூலியும் கொடுக்க போவதில்லை. அந்த நாம் அதை தடுத்துக் கொள்கிறோம் அல்லவா, அந்த எப்படி அந்த சாப்பாட்டையும் உணவையும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் தடுத்துக் கொள்கிறோமோ, மனிதனுக்கு அன்றாடம் தேவை என்ன என்று சொன்னால் சாப்பாடு, அப்படிதானே? மனிதனுக்கு அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றுதான் அவன் சாப்பிடக்கூடிய சாப்பாடு, அதே போல அவன் குடிக்கக்கூடிய அந்த குடிபானம். இதை மனிதன் அல்லாவிற்காக தவிர்க்கின்றான். அப்படி என்று சொன்னால் அத்தியாவசியமான ஒரு விஷயத்தை யா அல்லாஹ் நான் உனக்காக தடுக்கின்றேன், எதன் காரணமாக என்று சொன்னால் உன் மீது உள்ள அச்சத்தின் காரணமாக, நீ எனக்கு கடமையாக்கி இருக்கின்றாய், இதை செய்யாவிட்டால் என்னை நீ தண்டிப்பாய், அதன் காரணமாக, அந்த அச்சத்தின் காரணமாக நான் செய்கின்றேன் என்று சொல்லி அந்த அச்சம் நம்முடைய உள்ளத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். அந்த இரையச்சம் என்ன பண்ணணும்? இந்த ரமலானின் மூலமாக, இந்த நோன்பின் மூலமாக வெளிப்பட வேண்டும். அது அல்லாமல் வெறுமனே ஏனைய நாட்களைப் போல, ஏனைய காலங்களில் வாழ்வதைப் போல வெறுமனே நாம் ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை மட்டும்தான் செய்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், நம்முடைய உள்ளத்தில் அது இரையச்சத்தை கொண்டு வரவில்லை என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று நாம் பசித்திருப்பதிலோ தாகத்திருப்பதிலோ எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். அப்போ இந்த ரமலான் என்பது நம்முடைய செயல்பாடுகளில் மாற்றம் கொள்ள கொண்டு வர வேண்டும். அதே போல நம்முடைய இரையச்சத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இப்படியாக நம்ம நம்மை அது மாற்ற வேண்டும். இந்த ரமலான் எதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடமையாக்கி இருக்கிறான் என்று சொன்னால், இந்த ரமலான் என்பது நமக்கு ஒரு பயிற்சி. ரமலான் என்பது நமக்கு ஒரு பயிற்சி. ஏனைய பதினோரு மாதங்களில் நாம் சரியான முறையில் இஸ்லாத்தை பேணுவதற்கான ஒரு பயிற்சியாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானை கடமையாக்கி இருக்கின்றான். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ரமலானுடைய காலத்துல வந்து நமக்கு அமல் செய்வது மிக இலகுவாக இருக்கும். மற்ற நேரத்துல நம்ம எட்டு ரக்காத்து வச்சு தொழுவுங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், அவ்வளவு சீக்கிரத்துல பள்ளி பக்கம் வந்துட மாட்டோம். காரணம், நமக்கு வேலை வேலை அலுவல்கள்லாம் இருக்கும். ஆனாலும் கூட அந்த வேலைகள் எல்லாம் விட்டு இந்த ரமலானுக்காக வருகிறோம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியதை போல, இதா அத்தா ரமலான், ரமலான் மாதம் வந்து விட்டால் புதிஹத் அபுவாபுல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது. வகுல் வகுல்லிகத் அபுவாபுல் ஜஹன்னம், நரகத்தினுடைய வாசல்கள் அடைக்கப்படுகின்றது. வசுல்சிலத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ இந்த ரமலான் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரமலான் மாதத்தில் அமல் செய்வதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இலகுவாகி வைத்திருக்கின்றான். இந்த ரமலானுடைய மாதத்துல ஏனைய மாதங்களில் நாம் அமல் செய்வதை விட இந்த மாதத்தில் நம்முடைய உள்ளத்தில் தூண்டுதலும் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் நமக்கு லேசாகவும் இருக்கும். நாமளே யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு காலத்துல செய்ய முடியாத அமலெல்லாம் நாம் என்ன பண்ணுவோம், ரமலான்ல செய்வோம். ஒரு ஒரு பக்கத்தை கூட நம்மளால குர்ஆன் ஓதி இருக்க முடியாது. ஆனால் ஒரு அஞ்சு பக்கம் ஆறு பக்கம் குர்ஆன் ஓதுகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மாதத்தில் அமல் செய்வதை இலகுபடுத்தி இருக்கின்றான். அப்போ எதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இலகுபடுத்தி இருக்கின்றான் என்று சொன்னால் நாம் அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக. ஒரு விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கிறான் என்று சொன்னால் அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆனால் ஒரு ஒரு கவலைக்கிடமான ஒரு உண்மை என்னவென்று சொன்னால், இந்த ரமலானுடைய மாதம் வந்து விட்டால் அந்த ஆர்வத்தில், ரமலானுடைய ஆரம்பத்தில் என்ன ஆகுதுன்னா, எல்லா பள்ளிகளிலும் பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அந்த மக்கள் அமல் செய்ய வேண்டும் என்கின்ற ஆசையில் பள்ளிவாசல்கள் நிரம்பி வழிகின்றன. ரமலானுடைய ஆரம்பத்துல அந்த பள்ளிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சப்புகளே பத்தாது, இடம் போதாத அளவிற்காக பள்ளிகள் நிரம்பி வழிகின்றன. ஆனால் அது அப்படியே ரெண்டு மூன்று நான்கு என்று கடந்து செல்லுகின்ற நேரத்துல அப்படியே அது குறைந்து வந்து கடைசியில் ஒரு சப்போ அல்லது அரை சப்போ இருக்கக்கூடிய அளவிற்கு தான் நம்முடைய நிலைமைகள் இருக்கின்றன. அன்புள்ள சகோதரர்களை, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அதிகமாக அதிகமாக செய்ய வேண்டும் என்பதை எதிர்பார்க்கவில்லை. மாறாக தொடர்ச்சியாக நாம் எதை செய்கின்றோமோ அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புகின்றான். ஒரு மனிதரை பற்றி சொல்லுகின்றார்கள் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட, இது இந்த மனிதரை பொறுத்த வரைக்கும் இவர் அதிகமா தொழுவார், அதிகமா நோன்பு பிடிப்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்றாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃதலுல் அமாலி அதுவமுஹா வ இன் கல்ல, குறைந்திருந்தாலும் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமல் தான் இருக்கிறதுலே மிக சிறந்தது என்று சொன்னார்கள். அப்போ எந்த அமல் மிக சிறந்தது என்று சொன்னால் நாம் குறைவாக செய்தாலும் கூட அதை நாம் தொடர்ச்சியாக செய்து வர வேண்டும். ஆரம்பத்தில் ஏதோ ஒரு ஆர்வத்தில் வேகமாக செய்துவிட்டு அடுத்த நாளைக்கு அடிப்படை கூட இல்லாத மனிதர்களாக நாம் வாழ்ந்துவிடக்கூடாது. அப்போ இந்த ரமலானில் நம்மை நாம் பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை எப்படி தொடர்ச்சியாக செய்வது, தொடர்ச்சியான அமல்களை எப்படி செய்வது என்பதில் நம்முடைய உள்ளத்தை நாம் பழக்கப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கி இருக்கின்றான்.
எனவே இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். என்னுடைய அமலுக்கான மாதமாக இதை. அப்போ இந்த ரமலான் மாதத்தில் ஒரு நாம் ஒரு பயிற்சி அடைய வேண்டும். நாம் ஒரு உறுதிமொழி எடுக்கணும். என்ன உறுதிமொழி? நிச்சயமாக இந்த ரமலானுடைய மாதத்தில் ஐந்து வக்தையும் ஒரு வக்தை கூட ஜமாத் தொழுகையோடு நான் தொழுவேன் என்று ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும். ஒரு வக்தை கூட நான் மிஸ் பண்ணிட மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்க வேண்டும். காரணம், இதெல்லாம் அடிப்படையான கடமைகள். நம்முடைய வாழ்க்கை முறையை எடுத்து பாருங்க. ரமலான்லையாவது அல்ஹம்துலில்லாஹ் ஏதோ ஒரு அளவிற்கு இருந்தாலும் கூட மற்ற காலங்கள்ல நம்முடைய வாழ்க்கை முறையை எடுத்து பார்க்கின்ற நேரத்துல முஸ்லீம் என்ற பெயரும் கலிமா என்கின்ற ஒரு அடையாளமும் மட்டும்தான் நம்ம இடத்துல இருக்கிறதே தவிர அதிகமானவர்கள்ட்ட என்ன இல்லை, இஸ்லாம் அடிப்படையாக இதை வைத்திருக்கிறது. உதாரணத்துக்கு ஐந்து நேர தொழுகைகள், ஐந்து நேர தொழுகைகள் கூட இல்லாத மக்களாக ஊர்ல எவ்வளோ முஸ்லிம்கள் இருந்தாலும் கூட பள்ளியில யாரையும் காணோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த பள்ளிக்கு வராத மனிதர்களை பற்றி சொல்லுகின்ற நேரத்துல எந்த அளவுக்கு மோசமாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பொறுத்த வரைக்கும் சாஃப்டா பேசக்கூடிய ஒரு மனிதர், யாரையும் கடினமாக பேச மாட்டார்கள். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல கடினமா பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, இந்த பள்ளிவாசல் இருக்கு இல்லையா, அங்க ஏதாவது ஆட்டுக்கறி இருக்கு இல்லையா, ஆட்டுக்கறி, அந்த ஆட்டுக்கறியினுடைய தொடை எதனா கொடுக்குறாங்க அல்லது ஆட்டுக்கறி ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லாரும் பள்ளிக்கு வந்துருவாங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். இப்போ பள்ளியில கறி கிடைக்குது அல்லது பள்ளிக்கு போனால் ஏதாவது ஒரு பிரயோஜனம் நமக்கு கிடைக்குது என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் பள்ளிக்கு வந்து விடுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவிற்கு மோசமாக சொல்லுகின்றார்கள். அப்போ நமக்கு பள்ளிக்கு வருவதனால், உண்மையிலே பள்ளிக்கு வருவதனால் கிடைக்கக்கூடிய சிறப்பு உலகத்துல எதுக்குமே கிடையாது. உதாரணமாக சாதாரணமாக நாம் ஃபஜரில் தொழுகக்கூடிய ஒரு இரண்டு ரக்காத் சுன்னத் என்பது ஒரு மனிதனுக்கு இந்த உலகம், உலகத்தில் உள்ள அனைத்தும் கிடைப்பதை விட சிறந்தது என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு இஸ்லாம் நமக்கு கூலியை நமக்கு சொல்லியும் கூட நம்மால் வர முடியாததற்கான காரணம் நாம் அதற்கான பயிற்சியை பெறவில்லை. ஒரு தொ-, ஒரு விஷயத்தை தொடர்ந்து எப்படி செய்வது, தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தில் இரு-, எப்படி இருப்பது என்பதற்கான பயிற்சி நமக்கு இல்லாத காரணத்தில் தான் அல்லாஹ் இந்த இது போன்ற அமல்களை நம்ம என்ன பண்றோம், விட்டு விடுகின்றோம். அப்போ பயிற்சி பெறுவதற்கான ஒரு மாதமாக அமல்களை எப்படி சரியான முறையில் நிறைவேற்றுவது, மேலதிக அமல்கள் அதாவது சுன்னத்தான நஃபீலான அமல்களை எப்படி செய்வது, எப்படி குர்ஆனை நாம் அதிகமாக ஓதுவது என்பதற்கான ஒரு பயிற்சியாகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ரமலானை ஆக்கியிருக்கின்றான். இந்த ரமலானில் நம்ம பயிற்சி பெற்று விட்டோம் என்று சொன்னால் சரியான முறையில் இஸ்லாமியர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய கடமையை பேணி சுன்னத்துகளை பேணி வாழக்கூடிய மனிதர்களாக நாம் ஆகிவிட்டோம் என்று சொன்னால் ஏனைய வரக்கூடிய மாதங்களில் அது நம்மை ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளை செயல்படுத்தும். அந்த விஷயம் ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளை செயல்படுத்தும் என்பதை பார்க்கின்றோம். அதனால்தான் அரபியில் ஒரு பழமொழி சொல்வார்கள், மன் ஆஷ அர்பஈன யௌமன் சார மின்ஹும். ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை நாற்பது நாட்கள் தொடர்ந்து செய்தால், ஒரு, ஒரு சமுதாயத்துல நாற்பது நாட்கள் வாழ்ந்தான் என்று சொன்னால் அந்த சமுதாயத்தில் உள்ளவனாகவே மாறிவிடுவான் என்று சொல்வார்கள். இது ஒரு பழமொழி. ஒருத்தருக்கா ஒரு வெளியூருக்கு போறாரு, அந்த ஊருக்கு போய் நேரத்துல அந்த மக்களோட ஒரு நாற்பது நாள் பழகிட்டாருன்னா அந்த ஊர் மக்கள் மாதிரியே பேசுவாரு. அந்த ஊர் மக்கள் எப்படி நடைமுறையில் இருப்பாங்களோ அதே மாதிரிதான் இவரும் செய்வாரு. அவங்கள மாதிரியே பேசுவாரு, அவங்கள மாதிரியே ட்ரெஸ் போடுவாரு, அவங்கள மாதிரியே அவருடைய எல்லா பழக்க வழக்கத்தையும் ஆக்கிக் கொள்வார். அதே போலதான் நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளும் கூட நாம் சரியான முறையில் அதை தொடர்ச்சியாக விடாமல் பழகிவிட்டோம் என்று சொன்னால் அதை நாம் நினைச்சாலும் நம்மளால விட முடியாது. ஒரு பயிற்சியை மனிதன் பெற்றுவிட்டான் என்று சொன்னால் அந்த பயிற்சி அதை ஆட்டோமேட்டிக்காக அந்த மனிதன் என்ன பண்ணும், செயல்படுத்த வைக்கும். உதாரணத்துக்கு ஒரு மனிதன் நம்ம ஃபஜரை வந்து வளமையா தொழுது பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நம்ம எதி நம்ம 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 நினைக்காம நம்மளுக்கு முழிப்பு வரும். நம்ம ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவோம், ஐயோ ஃபஜருடைய டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த பயிற்சி என்பது நம்மை ஆட்டோமேட்டிக்காவே செயல்பட வைக்கும். அந்த ஒரு பயிற்சியை கொடுப்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லியிருக்கான், இந்த ரமலானுடைய மாதத்தை நமக்கு கடமையாக்கி தந்திருக்கின்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்போ இந்த ரமலான்ல நாம் ஒரு முடிவெடுக்க வேண்டும். நிச்சயமாக இந்த ரமலானை நான் என்ன பண்ணுவேன், சிறந்த ஒரு மாதமாக நான் ஆக்கிக் கொள்வேன். இதற்கு முன்னால் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, இந்த மாதம் இதற்கப்புறம் வரக்கூடிய மாதங்கள் என்பது சிறந்த நல்ல அமல் செய்யக்கூடிய, அழகிய அமல்கள் செய்யக்கூடிய மனிதராக நான் மாற வேண்டும் என்கிற நீயத்தை நாம் முதல்ல வைக்கணும். காரணம், ஒவ்வொரு விஷயத்திற்குமே அடிப்படை எண்ணம் தான். ஒரு மனிதனிடத்துல எண்ணம் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. முதலாவது அடிப்படையாக நாம் வைக்க வேண்டியது எண்ணம். இந்த ரமலானை நான் சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்வேன். ஆரம்பத்துல மட்டும் வந்துட்டு கடைசியில விட்ட விட்டுறக்கூட மனிதனாக விட மாட்டேன். மாறாக இந்த ரமலானை நான் தொடர்ச்சியான முறையில் சரியான முறையில் பயன்படுத்துவேன் என்கின்ற எண்ணம் நமக்குள் வர வேண்டும். அதே போலதான் அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலானுடைய மாதத்திற்கென்று எவ்வளவோ சிறப்புகளை சொன்னார்கள். அதில் சில எச்சரிக்கைகளையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அத்ரக ரமலான வலம் யுக்ஃபர் லஹு, ஒரு மனிதன் நாசமாகட்டும் நஷ்டமடையட்டும் என்று சொன்னார்கள். எப்படிப்பட்ட மனிதன் என்று சொன்னால், யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அப்படிப்பட்ட மனிதனுக்கு நஷ்டம் ஏற்படட்டும் நாசமடையட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ இந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒரு எச்சரிக்கையும் இந்த ரமலானுடைய மாதத்துல நம்ம இருக்கு. இப்ப ரமலானுடைய மாதம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி மன்னிக்கப்படாமலே இந்த மாதத்தை நாம் கடந்து வருவோம் என்று சொன்னால், எந்த ஒரு அமலுமே நம்ம மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால், இந்த ரமதான் மாதம் ஏனைய மாதங்களைப் போலே தான் நம்மளுக்கு இருக்கு என்று சொன்னால், நம்மை போன்ற நஷ்டவாளிகள் இல்லை என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். எனவே இந்த ரமதானுடைய மாதம் என்பது மிக அழகான, மிக சிறந்த, மிக தூய்மையான ஒரு மாதம். இதை ஒரு, இதை ஒரு பயிற்சியாகவும் மிக ஒரு அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கின்றான். எனவே இந்த மாதத்தை சரியான முறையில் பயன்படுத்தி இதுன்றும் ஏனைய வரக்கூடிய மாதங்களில் அதன் அடிப்படையிலே செயல்படக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.